உன் எதிரியை, உன்னை ஏமாற்றினவனை உன் கண் முன்னே வைத்துக் கொண்டு எதையும் செய்ய முடியாமல் தவிக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 26வது அதிகாரம் 21வது வசனத்திலே, அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர், உங்களுள் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு அவர், என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டி கொடுப்பான். ஆனால் ஐயோ, அவரை காட்டி கொடுக்கிறவனுக்கு கேடு. அம்மனிதன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாயிருந்திருக்கும். அவரை காட்டி கொடுத்த யூதாஸ், ரபி நானோ என அவரிடம் கேட்க, இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார். ஜெபிப்போம். என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அந்நாளிலே சுவாமி உன்னோடு உண்டவன் ஐயா. அப்பா, நீர் எங்கெல்லாம் சென்றீரோ அங்கெல்லாம் உன்னோடையே வந்தான் ஆண்டவரே, உன்னை பின்பற்றினான் ஐயா. ஆண்டவரே, சாதாரண ஒரு மனிதனை எடுத்து அவனை கௌரவித்து அவனுக்கு அபிஷேகத்தை கொடுத்து அவனுக்கு சக்தியை கொடுத்து அவனுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கும் அளவுக்கு நீர் உயர்த்தினீர் ஆண்டவரே. ஆனால் அவன் உன்னோடு வாழ திருப்தி இல்லை ஆண்டவரே. அவன் பண ஆசை பிடித்தவனாக இருந்தான், உன்னை காட்டி கொடுக்கிறவனாக மாறி போனான் சுவாமி. ஏசப்பா, அந்த இரவு போஜனத்துல அப்பா ரா உணவில உன்னோடு உட்கார்ந்து கொண்டு நானா என்று நடித்து கொண்டிருந்தானே ஐயா. ஏசப்பா, அதே போல இன்றைய நாளில என் குடும்பத்திலேயே ஆண்டவரே, என்னுடைய உறவிலேயே ஆண்டவரே, என்னுடைய நண்பர்களே என்னோடு உட்கார்ந்து கொண்டு, என்னோடு சாப்பிட்டு கொண்டு, என்னோடு படுத்து கொண்டு, என்னோடு நடந்து கொண்டு, என்னோடு பேசிக்கொண்டு எனக்கு அபாயத்தை ஏற்படுத்திய நண்பர்கள் மனிதர்கள் எத்தனையோ பேர் சுவாமி. அப்பா, என் வாழ்க்கையில் அவன் என்னோடு பழகிய பொழுது, அவள் என்னோடு இருந்த பொழுது அப்படியே நடிச்சாங்க ஆண்டவரே. ஒண்ணுமே தெரியாதை போல, உண்மை உள்ளவர்களை போல, நீதி உள்ளவர்களை போல, உதவி செய்பவர்களை போல, என்னை அரவணைப்பதை போல, ஆதரிப்பதை போல ஏசப்பா என்னோடு இருந்து கொண்டு கடைசியில என்னுடைய கஷ்டத்திற்கு, என்னுடைய கடனுக்கு, தொழில் நஷ்டத்திற்கு, வாழ்க்கையை இழப்பதற்கு காரணமாய் இருந்தார்களே ஆண்டவரே. அப்பா, இவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஆண்டவரே. இவர்கள் என்னை அனாதையாக ஆக்குவார்கள் என்று, இவர்கள் என்னை காட்டி கொடுப்பார்கள் என்று, இவர்கள் என்னை அவமானப்படுத்துவார்கள் என்று, இவர்கள் என்னை அடிப்பார்கள் என்று, இவர்கள் என் பணத்தை எடுத்துக்கொள்வார்கள் என்று, இவர்கள் என்னை பற்றி தவறாக பேசுவார்கள் என்று நான் ஒரு நாளும் நினைச்சே பார்க்கல ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளில யூதாஸ் இப்படி செய்வான் என்று நீ உனக்கு தெரியும். இருந்த போதிலும் ஆண்டவரே நீர் அமைதியாகவே இருந்தீர் ஐயா. ஆண்டவரே, அதே போல இன்று எனக்கு எதிராக எழுந்திருக்கிறவன், என் சொத்தை அபகரித்தவன், என்னுடைய பொருளை எடுத்துக்கொண்டவன், என் நகையை திருடி கொண்டவன், என் பணத்தை எடுத்துக்கொண்டவன் யார் என்று எனக்கு தெரியும் ஆண்டவரே. ஆனா ஒன்னும் செய்ய முடியாம தவிக்கிறேன் ஐயா. என்கிட்ட ஆள் பலமும் இல்ல, அறிவு பலமும் இல்லை ஆண்டவரே. நான் யாருட்டப்பா போய் சொல்லுவேன் ஆண்டவரே? அனாதையா ரோட்ல நிக்கிறேனே ஆண்டவரே. ஏசப்பா, நான் சாவை நோக்கி செல்லுகிறேனே ஆண்டவரே. ஏசப்பா, இத்தனை வருடங்கள், 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் நண்பனா இருந்துட்டு ஆண்டவரே, இவன் என் வாழ்க்கையில இப்படி விளையாடுவான், என் வாழ்க்கையை அழித்து போடுவான், இந்த கடனை எனக்கு கொடுப்பான், இந்த நஷ்டத்தை எனக்கு கொடுப்பான் நான் நினைச்சு கூட பார்க்கலையே, இந்த நோயை எனக்கு கொடுப்பான் என்று நினைச்சு கூட பார்க்கலையே ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு யாரும் இல்லாததை போல இருக்கிறேனே ஆண்டவரே. நடிச்சு நடிச்சு என்னை ஏமாத்திட்டாங்களே அப்பா, என் உள்ளமெல்லாம் உடைஞ்சு போதே ஆண்டவரே. எனக்கு ஏனப்பா இவர்கள் இப்படி செய்தார்கள் ஆண்டவரே? நான் நல்லவனாக தானேப்பா இருந்தேன், அவர்களுக்கு எந்த துரோகமும் செய்யவில்லையே ஆண்டவரே. என்னை ஏனப்பா இப்படி தண்டித்து விட்டார்கள் ஆண்டவரே? நான் உசுறு உசுரா நினைச்ச என் கணவனே எனக்கு எதிராக கிளம்பிட்ட ஆண்டவரே. அப்பா, அவனே என்னை கொல்லணும் என்று, என்னை அழிக்கணும் என்று, அவமானப்படுத்தணும் என்று, விரட்டி விடணும் என்று, மறுதளிக்கணும் என்று, டிவோர்ஸ் வேண்டும் என்று அப்பா என்னை புறக்கணிக்கிறான் ஐயா. உசுருக்கு உசுரா அவனை நேசிச்சனே ஆண்டவரே. அப்பா, என் இருதயம் போல என் மனைவியை நான் பார்த்துக்கிட்டேன் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, அவ அப்படி செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே ஆண்டவரே. என்னை வெறுக்கிறாளே அப்பா ஆண்டவரே, என்னை காட்டி கொடுக்கிறாளே, அவங்க அம்மா அப்பாட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சொல்றாளே ஆண்டவரே, எங்க அம்மா அப்பாவை பத்தி கூட தப்பா சொல்றாளே ஆண்டவரே. இவ அப்படி செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே ஆண்டவரே. அப்பா, என் மகன் இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே ஆண்டவரே. ஏசப்பா, இவன் இப்படி மாறுவான் ஆண்டவரே, இவன் என்னை இப்படி திட்டுவான், இவன் இப்படி ஆண்டவரே கஞ்சாவுக்கும் போதைக்கு அடிமை ஆவான்னு தெரியலையே ஆண்டவரே. என் மகன் மொத்தமா மாறிட்டான் ஐயா. காமத்திற்கும் மோகத்திற்கும் காதலுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறானே ஆண்டவரே. ஏசப்பா, யூதாசு அந்த காசுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததை போல என் மகளும் ஆண்டவரே எது எதுக்கோ முக்கியத்துவம் கொடுக்கிறாள் ஐயா, யார் யாருக்கோ முக்கியத்துவம் கொடுக்கிறாளே ஐயா, என் மீது மனம் இறங்கும் ஐயா. என் தெய்வீக கர்த்தாவே, என் பிள்ளைகள் என்னோடு இருக்கணும், என் கணவன் என் மனைவி என்னோடு இருக்கணும் ஐயா, என் பெற்றோர்கள் என்னோடு இருக்கணும் ஐயா என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை பாரும் ஐயா. யூதாஸ் இஸ்காரியோத்து இயேசுவோடு இருக்கணும் ஐயே, ஆனால் அவன் உன்னோடு இல்லையே ஆண்டவரே. இயேசப்பா, அதே போல இன்று யாரோடு இருக்க வேண்டுமோ அவர்களோடு இல்லாமல் யார் யாரோடையோ எத்தனையோ பிள்ளைகள் இருந்து கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நடிக்கிற பிள்ளைகளை, பொய் சொல்ற பிள்ளைங்களை, திருடுற பிள்ளைங்களை, அம்மா அப்பாவை ஏமாத்துற பிள்ளைங்களை, அடங்காத பிள்ளைங்களை, கோபக்கார பிள்ளைங்களை, காம பிடிச்ச பேய் பிசாசு பிடிச்ச பிள்ளைங்களை, மோக பிசாசு பிடிச்ச பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய திராட்சை ரச ரத்த கிண்ணமானது இவர்கள் மீது ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே, யூதாஸ் இஸ்காரியத்தை போல அப்பா அம்மா அப்பாவையே காட்டி கொடுக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. இயேசுவே, அவர்களை மனம் மாற்றுங்க ஆண்டவரே. காயப்படுத்துற பிள்ளைகளை மனம் மாற்றுங்க ஆண்டவரே. இவர்கள் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும், ஆச்சரிய காரியங்கள் நடக்கட்டும், கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவே, இந்த குடும்பத்தில பிளவுகள் வேண்டாம் ஐயா. இந்த குடும்பம் ஒன்றுமையாக வாழக்கூடிய கிருபையை நீர் அள்ளி தருவீர் என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.